தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பெரும்பாக்கம் 8 மாடியில் குடியிருந்து வருகின்ற மக்களிடத்திலே பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக கடந்த 6 ஆண்டுகளாக அன்னை இரவு பள்ளி என்ற ஒன்றை உருவாக்கி இந்த மக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை உருவாக்கி வருகிறோம். அதன் மூலமாக ஆண்டுதோறும் நாங்கள் சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். இந்த முறை சமத்துவ பொங்கலை அன்னை இரவு பள்ளி மாணவர்கள் மற்றும் மித்ரன் பிரஸ் மீடியா அசோசியேஷன் மற்றும் பெரும்பாக்கம் காவல்துறையினர் 3 பேரும் இணைந்து மற்றும் எசாக்கி அறக்கட்டளை ஆகிய நால்வரும் இணைந்து இந்த சமத்துவ பொங்கலை இன்றைக்கு சீரும் சிறப்புமாக இந்த பகுதியிலே நாங்கள் கொண்டாடி வருகிறோம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களின் இனிய புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொங்கல்ல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? இல்ல, அதாவது அனைத்து சமூகத்து இந்து, முஸ்லீம் அவங்களுக்கு.
இந்த சமத்துவ பொங்கலில் 3 முக்கிய பிரமுகர்களாக கருதப்படுகின்ற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், சகோதரிகள் ஆகிய மூவரும் கலந்து கொண்டு இந்த சமத்துவ பொங்கலை சீரும் சிறப்புமாக நாங்கள் இன்று கொண்டாடினோம்.
உங்க பேர்?
சமூக ஆர்வலர் சு. ராமச்சந்திரன். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்பொழுது மண்ணெண்ணெய் விளக்கு, வறுமை, பசி, பட்டினி, இந்த மாதிரி சூழ்நிலையில நாங்கள் மொத்தம் ஒரு 33 பேர் படிக்கிறோம். 5 கிலோமீட்டர் நடந்து போய் படிக்கணும். எங்க கிராமத்துல இருந்து. எங்க கிராமத்துல 8வது வரைக்கும் தான் பள்ளிக்கூடம்.
ஓகே. அப்படியே இருமா. அப்படியே இருங்கம்மா.
நோட்டு உங்களுக்கு கிடைக்கும். மனிதநேய அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் உங்களுக்கு எந்த அதை உதவினாலும் படிப்பு சம்பந்தமானா 98 பிளாக்ல நான் இருக்கிறேன். வேற பெரிய பெரிய உதவி செய்யறதுக்கெல்லாம் எனக்கு வசதி கிடையாது. காலேஜில் சேர்க்கணும், பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், என் புள்ள படிக்கல ஊர் சுற்றிக்கிட்டு அவனை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்க்கணும், இந்த மாதிரி உதவின்னா என்னை வந்து பாருங்க. படிப்பு சம்பந்தமாக உதவி பண்ணுறது உங்களுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மற்ற அதிகாரிகளின் உதவியை பெற்று உதவி செய்ய தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.